என் இனிய அன்பர்களே, வணக்கம். சிலம்பின் ஓசையில் இன்று நாம் பார்க்கப் போவது எட்டாம் காதை. கண்ணகி தன் கால் சிலம்பில் மாணிக்க பரல்கள் உள்ளன என்று சொன்னவுடன் மகிழ்ந்த பாண்டிய மன்னன் தன்னுடைய கால் சிலம்பு, தன் மனைவியின் கால் சிலம்பில் முத்து பரல்கள் உள்ளது என்று மகிழ்ந்து அந்த சிலம்பை கொண்டு வரச் சொல்கிறான். அக்காலத்தில் மன்னர்கள் நடுநிலை தவறாது முறையாக அரசாண்டனர் என்றும், குடிமக்கள் வந்து பேசினால் அதற்கு கேட்டு பொறுப்பாய் பதில் சொன்னார்கள் என்றும் சொன்னோம். இந்த பகுதியில் வழக்குரை காதையில் பாண்டிய மன்னன் கண்ணகி கூறிய சான்றினை கொண்டு உண்மையை உணர்வதற்கு ஆர்வம் காட்டுதல் மன்னனது நடு நிலைமையை நமக்கு நன்றாக விளக்குகிறது. பாருங்கள், பாண்டியன் கண்ணகி கூறிய கடும் சொற்களால் சிறிதேனும் சினம் கொள்ளாமல் அமைதியாக இருந்து உண்மை அறிய விரும்பி விரைந்து செயல்பட்ட பண்பு அவன் சிறந்த பண்புடைய மன்னன் என்பதை காட்டுகிறது. மன்னனது ஆணைப்படி கோவலனிடமிருந்து பெற்ற கால் சிலம்பனை ஏவலர் கொண்டு வந்து தர, அச்சிலம்பனை வாங்கி தானே அதனை கண்ணகியின் பாண்டியன் வைக்கிறான். உடனே கண்ணகி விரைந்து அச்சிலம்பினை கையில் எடுத்து மன்னன் முன்னிலையில் உடைக்கிறாள். அச்சிலம்பு உடைந்து அதனுள் இருந்த மாணிக்க கற்கள் சிதறுண்டு அரசனுடைய முகத்திலும் பட்டு கீழே விழுந்தன. கண்ணகி அணிமணி கார் சிலம்பு உடைப்ப, கண்ணகி அணிமணி கால் சிலம்பு உடைப்ப மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே. இவ்வளவு அற்புதமான வரி பாருங்கள். கண்ணகியின் கோபம், வீறு, எல்லையற்ற கோபம், நீதியை நிலைநாட்ட வேண்டிய கோபம், தன் கணவனை கள்வன் என்று சொன்ன கோபம், அதை எடுத்து அவ்வளவு கோபம் கொண்டு அந்த சிலம்பை தரையில் உடைக்கிறாள். யாரையும் கொண்டு வந்து நம்ம வழக்காடு நீதிமன்றங்களிலெல்லாம் நடக்கும் பாருங்க, நீதிமன்றங்களெல்லாம் கொண்டு வருவார்கள் ஏவலர்கள், அதை உடைத்து காணும். அப்படியெல்லாம் இல்லை, தன் முன் வந்தவுடனே தன் கால் சிலம்பு என்று அவளுக்கு உறுதியாக தெரியும் அல்லவோ, எடுக்கிற போட்டு அடிக்கிறா. அதுதான் நீங்கள் பார்ப்பீங்க, கையில் ஒரு கால் சிலம்பு, இன்னொரு கையில் உடைக்கிறது. கண்ணகி அணி மணி கால் சிலம்பு உடை, காலில் அணிய வேண்டிய ஒரு அணியை ஒரு பெண் கோபம் கொண்டு உடைக்கிறாள் என்றால் அவள் மனதில் உள்ள சினத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.
அதிலிருந்து மாணிக்க பரல்கள் தெரித்து அந்த முதல் இதை போய் அவன் மேலேயே பட்டு பாரு கிட்ட அந்த பரல்களுக்கும் கோபமா, அந்த மாணிக்க பரல்களுக்கும் எவ்வளோ ஆத்திரம். கண்ணகியின் காலில் இருக்க வேண்டியது நாடு மாறி திசை மாறி வழி மாறி தன் முதலாளியான கண்ணகியின் காலை விட்டு பாண்டிய மன்னனின் அரசவையில் வந்ததை பொறுக்க மாட்டாத அந்த கால் சிலம்பு, சிலம்பதிகாரம், சிலப்பதிகாரம், அந்த சிலம்பு கூட உயிர் வந்தால் போல கண்ணகி கைப்பட்டவுடன் தெரித்து அந்த பரல்கள் எல்லாம் தெரித்து மன்னவனை போய் தாக்கிட்டான். எவ்வளவு நயம் பாருங்கள் இந்த இரண்டு வரிகளில். கண்ணகி அணி மணி கால் சிலம்பு உடைப்ப மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே. அந்த பெண்கள் காலில் சலங்கை அணிந்து சிறு குழந்தைக்கு அந்த கொலுசுன்னு போடுவோம், சிக்கு சிக்கு சிக்குன்னு நடக்கும், ஜல் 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 ஜல்லுன்னு. இப்போல்லாம் நல்லா மணி வர்றது வைக்கிறாங்க. நல்லா நல்லா அருமையான கால் சிலம்பு அணிகளை பார்க்கலாம் நீங்கள். இதுலேயே இன்னும் நிறைய தங்கத்தில் வந்துருச்சு, வெள்ளியில் வந்துருச்சு, இன்னும் விதவிதமான கலர்களில் நிறங்களில் கூட போடுகிறார்கள், குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரை. என் மனைவி கூட கொலுசு அணிவதில் எனக்கு விருப்பம், அணிந்திருக்கிறார். இப்போ இந்த காலில் சிலம்பு என்பது பழந்தமிழர் பண்பாடு. அந்த ஒரு பெண் நடக்கும் பொழுது வரும் இனிய ஓசை, யானை வரும் முன்னே மணி யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல் நம் பெண்கள் நடந்து வரும் பொழுது, குழந்தை பருவத்திலிருந்து முதுமை பருவம் வரை நடந்து வரும் பொழுது அந்த கால்களின் சிலம்புகளின் ஓசை, கொலுசின் ஓசை சொல்லுவோம்ல, அதற்காக தான் இதற்கு நானும் SILAMBIN OSAI என்று தலைப்பிட்டேன். அந்த SILAMBIN OSAI மென்மையானது, இனிமையானது, யாரையும் மனம் குளிரச் செய்வது. ஆனால் அந்த அணிமணி கால் சிலம்ப உடைக்கிறாள் கண்ணகி. அந்த அணிமணி கால் சிலம்புகளும் கோபம் கொண்டு உடைந்து அதில் உள்ள பரல்கள், இசையை கூட்டும் பரல்கள், இசையை இசைக்கும் பரல்கள் தெரித்து போய், தெரித்துன்னா அப்படி வில்லிலிருந்து அம்பு தெரிக்கிற மாதிரி மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியேனா. அந்த வாய் தானே சொல்லிச்சு, உடனே அவனை வெட்டுங்க, கொலை செய்து சிலம்பு கொண்டான், வாயில போய் அடிச்சு தான் அந்த ஒரு பரல் தெரித்தது மணியே. மணிக்கு இன்னொரு பொருள் ஆராய்ச்சி மணி, நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டது.
தெரிஞ்சிருச்சு இல்லை, அவன் கிட்ட தூரத்துலேருந்து பார்த்தா கூட அவனுக்கு அது மாணிக்க பரலா முத்து பரலா என்று தெரியாது. அவன் கண் முன்ன வேகமாக வந்து தெரிக்கும் போது க்ளோஸ்அப் ஜூம் பண்ணி காமிக்குதான் அந்த பரல். சிவப்பா மாணிக்க கற்கள் தெரிந்தது. பாண்டிய மன்னன் அவ்வாறு சிதறிய மாணிக்க பரல்களை கண்டவுடன் தனது வெண்கொற்ற குடை ஒரு பக்கம் விழவும், பிடிதளர்ந்து தனது செங்கோல் ஒரு பக்கம் சாய்ந்து நிற்கவும், பொற்கொல்லனின் சொல்லை கேட்டு அதனை உண்மையென்று துணிந்த அறிவிலியாகிய யானும் ஓர் அரசனா கள்வனே, இப்பொழுது யானே கோவலனின் சிலம்பை கவர்ந்த கள்வன் ஆகின்றேன். குடிமக்களை பேணி காத்து வருகின்ற இத்தன்னாட்டின் பாண்டிய மன்னர் ஆட்சி சிறப்பு என்னால் பிழைபட்டு விட்டதே. அதாலால் அழுகிறான் பாண்டியன். பாண்டிய மன்னன் தவறு என்று ஒரு மனிதன் தன் தவறை உணர்ந்து அழுகிறானோ அன்றே அவன் நீதிமானாகன், அவன் குற்றம் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. புலம்புறான் பாருங்க, உண்மையே கோவலனின் சிலம்பை கவர்ந்த கள்வன் நானே, குடிமக்களை பேணி காத்து வருகின்ற இத்தென்னாட்டின் பாண்டியர் ஆட்சி சிறப்பு என்னால் பிழைப்பட்டு விட்டதே, என்னால் பிழைப்பட்டு விட்டதே என்று சொல்லி என் ஆயுள் அழிவதாக என்று கூறி மயங்கி அரசு கட்டிலினின்றும் வீழ்ந்தான். இந்த வழக்குரை காதில் வர்ற இந்த பாடல் ரொம்ப உருக்கமாக இருக்குங்க. பொன் செய் கொல்லன் தன் சொல் கேட்ட, பொன் செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன், யானோ அரசன் யானே கள்வன். அந்த ஆகாரமும் ஏகாரமும் பாருங்க. பொன் செய் கொல்லன் தன் சொல் கேட்ட, அப்ப என் புத்தி எங்க போச்சு? சொல் புத்தி இப்படி ஏன் செயல்படணும், ஏன் செயல்பட்டேன்? பொன் செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன், மண் பதை காக்கும் தென் புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என விழுகிறான். மண் பதை காக்கும் இந்த குடிமக்கள் உயிர்கள் எல்லாவற்றையும் காக்க வேண்டிய ஒரு தென்புலம் காவல் அரசனான நான், என்னுடைய நாடு என்னால் கெட்டது, என்னால் தவறழிக்கப்பட்டு விட்டது என்று அவன் ஆயுள் கெடுக என்று விழுந்தானாம். அரசன் தன் தவற்றை உணர்ந்ததும் தன் உயிர் நீத்து நீதியை நிலைநிறுத்தினான். அதுதானே நியாயம். தவறு செய்தேன், கோவலனை கொன்றேன், தவறு நீதி, தப்பான நீதி வழங்கினேன், என் ஆயுள் கெடுக என்று சொல்லி இறந்து போய் நீதியை நிலைநிறுத்தினான். பாண்டிய நாடு நீதியில் வழுவவில்லை இவன் இறந்ததால். அரசமாதேவியின் உள்ளமும் உடலும் நடுங்கின. கணவனை இழந்த கற்புடை மகளிருக்கு அந்த இழப்பிற்கு ஈடாக காட்டுவதற்கு உலகில் யாதொன்றும் இல்லை. ஆதலால் தன் கணவனின் திருவடிகளை தொழுந்து பாண்டிமாதேவியும் உயிர் திறந்து விடுகிறாள். இந்த வழக்குரை காதை ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்குங்க. கண்ணகி எப்படி உள்ள மதுரை வீதிகளில் கால் சிலம்பு எழுந்து கோபத்தோடு வந்து அரண்மனை வாயிலை அடைந்து வாயிலனுக்கு உரைத்து வாயிலோன் அதை சொல்லி கண்ணகி நேரடியாக அரசனிடம் உரையாடி அந்த சிலம்பின் தெரித்து முத்துப்பரல்களுக்கு பதிலாக மாணிக்கப்பரல்கள் வந்து அவன் மீது தெரித்து நீதியை நிலைநாட்டுகிறான் பாண்டிய மன்னன். இந்த வழக்குரை காதை நிறைய பேர் இன்னும் அருமையாக, அடியேன் புத்தகங்களை படித்து சொல்கிறேன், ரொம்ப அருமையான ஒரு காதை வழக்குரை காதை. தமிழ் துள்ளி விளையாடும், அவ்வளவு நாடக இயலாக இருக்கும் இது. இதை கண்முன்ன திரைப்படங்களில் பார்த்துருக்கலாம் நீங்கள். அந்த இதுவெல்லாம் இந்த செய்திகளை மேடையில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட பேசிக்கிட்டே இருக்கலாம், உரைகளாக பேசி கொண்டிருக்கலாம். இந்த SILAMBIN ஓசை என்று கேட்கலாம். இந்த சிலம்பு மென்மையாக மட்டும் ஓசை ஒலிப்பதல்ல, இது அப்படியே பெண்கள் தானே சிலம்பு அணிவார்களாம். காவிய தலைவி கண்ணகி தானே. கண்ணகியின் கால் சிலம்பு இனிமையான ஓசை மட்டும் எழுப்பாது. நீதி தவறும்போது ஓர் உயிரையே காவு வாங்கும், கொலை செய்யும் ஓசையையும் உண்டாக்கும். ஆம், ஓசையால் தன் தவறை உணர்ந்து உயிரிழந்தான். SILAMBIN ஓசை, சிலம்பின் பரல்கள் தெளித்த ஓசை. இவ்வளோ அற்புதமான இதில் 3 வெண்பாக்கள் உள்ளன இந்த காதையின் இறுதியில். கவிஞர்களுக்கு புரியும், வெண்பா போட்டியெல்லாம் வச்சு நடக்கிறாங்கல்ல, வெண்பா எழுதுறதெல்லாம், குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, எண்ணிசை வெண்பா, இப்படி அருமையான வெண்பாக்களில் 3 வெண்பாக்கள் இந்த காதையில் உள்ளது. முதல் வெண்பா கண்ணகி கூற்றாகவும், ஏனைய இரண்டு மீதி ரெண்டுமே நிகழ்ச்சியை கண்ட ஒருவர் கூற்றாகவும் அமைந்துள்ளன. அந்த கண்ணகி கூடிய வெண்பா பற்றி பாருங்க.
அல்லவை செய்தார்க்கு அறம் கூற்றமாம் என்னும் பல்லவையோர் சொல்லும் பழுதன்றே பொல்லா வடுவினையே செய்த வயவேந்தன் தேவி கடுவினையேன் செய்வதுவும் காண். அதாவது தீவினைகளை செய்தவர்களை அறக்கடவுளே கூற்றாக நின்று தண்டிக்கும் என்று சான்றோர் கூறிய வாக்கு வாய்மையே ஆகும். பொல்லாத பழிச்செயலைச் செய்த வெற்றிவேந்தனின் தேவியே, தீவினைக்கு ஆளான நான் இனி செய்கின்ற செயலையும் காண்பாயாக என்று கண்ணகி தான் அடுத்து செய்ய இருந்த செயலை பற்றி குறிப்பிட்டாளாம். அந்த வெண்பாதான் இது. அல்லவை செய்தார்க்கு அறம் கூற்றமாம் என்னும் பல்லவையோர் சொல்லும் பழுதன்றே பொல்லா வடுவினையே செய்த வயவேந்தன் தேவி கடுவினையேன் செய்வதுவும் காண். அல்லவைன்னா தீயவை, அவையோர்னா சான்றோர், பழுதுன்னா பொழுமை, வடுன்னா பழி. கண்ணகியின் மலர் போன்ற விழிகளில் இருந்து சொரிகின்ற துன்பக் கண்ணீரையும் அவள் கையிலே ஏந்தி வந்த ஒற்றைச் சிலம்பினையும் உயிர் நீத்த உடம்பு போன்ற அவள் உருவத்தையும் காடு போன்று அடர்ந்து கவிழ்ந்த சரிந்த அவளது கரிய கூந்தலையும் கண்டு அச்சமுற்று மதுரை மன்னன் தானே அந்நிலைக்கு காரணம் ஆனதால் உயிர் துறந்து வெற்றுடம்பாய் கிடந்தான். தீவினை உடையேன் இந்த நிகழ்ச்சியை கண்கூடாய் கண்டேன். கண்ணகியினுடைய உடம்பில் படிந்த புழுதியையும் அவளது விரிந்து கிடந்த கரிய கூந்தலையும் அவளது கையிலேந்திய ஒற்றைச் சிலம்பையும் பார்க்கும் பொழுதே பாண்டிய நாட்டு மன்னன் வழக்கில் தோற்றான். அக்கண்ணகி வழக்குரைத்த சொற்களைக் கேட்ட அளவிலேயே மன்னன் உயிரையும் துறந்தான். இப்படி தமிழ் இலக்கியத்தில் தொடர்நிலை செய்யுளால் ஆன முதல் பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம். இந்த காப்பியத்தின் ஒரு காதையான வழக்குரை காதல் இது ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதும் பாண்டிய மன்னன் ஆராயாது செய்த தவறே அவனது உயிருக்கு கூற்றாய் முடிந்தது என்பதன் மூலம் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்பதும் உணர்த்தப்பட்டுள்ளது. அற்புதமான ஒரு வழக்குரை காதை என்று பார்த்தோம். நாளை கண்ணகி என்ன செய்கிறாள், என்ன செய்ய போகிறாள் என்று பார்க்க மதுரை எப்படி எரிகிறது என்று பார்ப்போம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.